ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில் காடை கிரேவி தான் நான் வைக்க போகிறேன். என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி காடை கிரேவி செய்கிறேங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் எப்படி காடை கிரேவி செய்வீங்க, குழம்பு வைப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்துட்டு காடை கிரேவிக்கு எப்போதுமே நல்லெண்ணெய் தான் சேர்த்துப்பேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். மசாலா பொருட்களான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையுமே ரொம்ப கம்மியான அளவு தான் போட்டிருக்கேன். ஏன்னா மசாலா பொருட்கள் வந்து எனக்கு அந்தளவுக்கு செட் ஆகாது. அல்சர் இருக்கிறதுனால நான் வந்துட்டு என் குடும்பத்தில் எல்லாருக்குமே காரம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துப்போம். ஆகையினால் நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். நல்லா ஒரு பெரிய சைஸு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். ஒரு நூறு கிராம் அளவுக்கு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி. இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாய், காரம் ஜாஸ்தி சேர்க்க மாட்டோம் இல்லையா, அதுக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. தக்காளி வெங்காயம் வந்துட்டு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா தான் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவேன். போட்டுட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்துட்டு இன்றைக்கி ஒரு மூணு காடை சேர்த்துருக்கேன். மூணு காடை சேர்த்துட்டு நல்லா அதை வந்துட்டு வதக்கி விட்டுட்டு அதில் வந்துட்டு அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே அந்த காடையில் நல்லா சாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். வதக்கி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு மசாலா சேர்க்க வேண்டியதுதான். மசாலாவும் நான் கரம் மசாலா அந்த மாதிரி வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறது தான் சேர்ப்பேன். நான் கடைகளில் எந்த ஒரு பொருளுமே வாங்குறது கிடையாது. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் வந்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்துடட்டும். இப்போ வந்துட்டு நான் வந்து தேங்காய் நிறையா சேர்த்துப்பேன். தேங்காய், சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும் முந்திரி. இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் வந்து மிளகாய், மல்லி, சோம்பு, ஜீரகம் எல்லாமே கலந்த மிளகாய் தூள் தான். இது வந்துட்டு ஒரு கிலோ மிளகாய் அப்படின்னு சொன்னாக்கா ரெண்டு கிலோ மல்லி, அரை கிலோ மிளகாய்னா ஒரு கிலோ மல்லி, இந்த ரேஷியோவில் தான் நாங்கள் வந்து எப்போதுமே மசாலா அரைப்போம். அதுலேருந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் போடுறேன். ஏன்னா இது வந்துட்டு நல்லா காரமாக இருக்கும். காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் காரமாக இருக்கும். கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துருக்கேன்.
அதுக்கு கூட நான் வந்துட்டு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு சேர்க்குறது எங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக. சில பேர் வந்துட்டு உருளைக்கிழங்கு சேர்க்க மாட்டாங்க. நாங்கள் வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புல உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி இந்த காய்கறிகளை எல்லாம் சேர்த்துப்போம். இந்த காய்கறிகள்லாம் சேர்த்து நீங்கள் ஒரு வாட்டி சமைச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கிராமத்து மட்டன் தண்ணி குழம்பு இந்த அடிப்படையில் தான் வைக்கணும். அதுக்கு வந்துட்டு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்ப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக அதிகமாக மசாலா பொருட்கள் இல்லாமல், அதிகமாக காய்கறிகளும் இல்லாமல் ரொம்ப சூப்பரான ஒரு சிம்பிளான கிரேவி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி இதெல்லாம் நம்ம சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க.